தெருக்கூத்து இது எங்களின் உயிர் மூச்சு.
என்றால் உனக்கு அவ்வளவு இலக்காரமா போய்விட்டதா?
இல்லை.
பெண் பிள்ளையாக இருந்தால் ஆண் பிள்ளைக்கு சமாதானமாக இருந்து நேரத்திலே பெண்களாத்தாக பார்த்து தாய் தந்தைக்கு என்ன உபசரணை செய்ய வேண்டுமோ அந்த உபசரணை செய்து கொண்டு வருகிறார்கள்.
பார்த்து செய்து கொண்டு வருவார்கள்.
பெற்ற பிள்ளையாகப்பட்டவன் ஒயின் ஷாப்ல குடிச்சு படுத்திருக்காண்டா, அவளுக்கு உடம்பே சரி சொன்னா அவ செத்தா போய் போறான், எனக்கு என்ன சம்பாதிச்சு வச்சாங்கிறான்.
படுத்திருக்காங்க. ஆமா, அந்த வக்கால என்ன எனக்கு சம்பாரிச்சு வச்சான். ஏய், நான் ஒயின் ஷாப்ல ஊத்திட்டு இருக்கா, அவங்க அப்பாவுக்கு பால் அங்க பால் ஊத்திட்டு இருக்கான். இவன் ஒயின் ஷாப்ல ஊத்துவான். ஒயின் ஷாப்ல ஊத்திட்டு நேரா நூத்தி நூறுல போவான், வரக்குள்ள நூத்தி எட்டுல வருவான்.
ஏன் அப்புறம் போனா அப்படித்தானே வரணும், வேற எங்க போவான்?
ம், இவனை நூத்தி எட்டுல தூக்குறாங்க, அவங்க அப்பா பாடையில தூக்குறாங்க.
ஓஹோ,
அந்த காலத்துல ம் நேரா வெங்காயம் போறாங்க. அதெல்லாம் விழுந்துட்டான்.
அப்படி தந்தை தாயார்
ஆமா, படிக்கு ஏழு குழந்தைகளா இருக்காது.
யாதொரு கவலையும் இல்லாமல் படைத்து எங்களை ஏழு குழந்தைகள் இருந்தாரே வளர்த்து வாழாக்கி வைத்திருக்கிறார்கள். அப்படி இந்த மூத்த குழந்தையாக என் பேரோ செல்லியம்மன். செல்லியம்மன்
ஏன் செல்லியம்மா செல்லியம்மா செல்லியம்மா. ஐயோ ஐயோ,
தொட்டு பேசுற, தொட்டு பேசுற.
இது உனக்கு உம்மா கோவம் வருது. உன் ஆலயத்துல கைட்டுறதுல நான் தானே யாருப்பா? மாரியவள் பூச்செடியா இருப்பா. இப்ப சிலை சுத்தம் பண்ணா கைவிடும், சிலை கைவிடும், அப்படியே துணிமையோட கைவாங்க.
ஏய், நல்ல அர்ச்சகர் ஒரு துணி அதுல வச்சுதான் கழுவணும். நல்ல அர்ச்சகர் ஆகப்பட்டவர், விவரம் தெரிஞ்சவரே, ஒரு துணி அந்த அம்மா மேல வச்சுதான் கழுவணுமா தவிர அவர் சுத்தமா எடுத்துட்டு கழுவக்கூடாது.
ஆ ஆமா, நானா அப்படிலாம் கிடையாது. நான் சுத்தமா எடுத்துட்டு தான் கைவேன்.
நீ நல்லவனுக்கு பிறந்தா அந்த
அவன் விடுற அம்மா தேவலாம் அப்படி.
அப்படி என் தாயாகப்பட்டார் செல்லியம்மன் பேர்நாமத்தை வைத்து எனக்கு சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார்கள்.
ஆமா செல்லியம்மா,
இருந்தாலும் தானே எனக்கு எத்தனை தானே அழகு படைத்திருக்கிறார்கள், எத்தனை அழகு படைத்திருந்தாலும்.
செல்லியம்மா செல்லியம்மா சித்தாட கட்டிக்கிட்டு சிங்க தேர் மேல ஏறிக்கிட்டு செல்லியம்மா சக்தி சித்தாடை கட்டிக்கிட்டு தேர் மேல ஏறிக்கிட்டு செல்லியம்மா சக்தி தெரிவாரம் இல்லையே.
ஆமா ஆமா.
ஊருக்கு வடக்கிலே ஒதுங்கிய இடந்தனிலே யாருக்கும் அடங்காமலே அந்த செல்லியம்மா. ஊருக்கு வடக்கிலே ஒதுங்கிய இடந்தனிலே யாருக்கும் அடங்காமலே அங்கிடுவா செல்லியம்மா. அம்மா ஈஸ்வரிட தன் மகளே கொண்டவளே நேசவனா தங்கையே உள்ள என் தாயே.
எங்க ஊரு உள்ளவன் மேல ஏறிக்கிட்டு செல்லியம்மா சக்தி. தாயே தாயே
புதகணங்களே, என் புகழும் பேரையும் தானே ஓங்கும்படியாக தெரிவிக்கிறாயே.
தாயே, அறிந்து அறியாமலோ தெரிந்து தெரியாமலோ எத்தனை குற்றங்கள் செய்திருந்தாலும் அவ தவறாக பேசியிருந்தாலும் என்னை மன்னிக்க வேண்டும் தாயே.
என்னப்பா? ஆமா, தெரியாமலும் செய்திருந்தாலும் தவறாக பேசியிருந்தாலும் ஆகட்டுமடா கண்ணே.
புத்தி ஆத்தா
கண்ணே, பெரிய பெரியோர் செய்த குற்றத்தை பெரியோர் மன்னிக்கணும் சொல்லுக்கான்.
ஆத்தா, இப்படிலாம் பேசுவேன். காலையில போய் ஐம்பத்தி ரெண்டு தோப்புக்காரனை போடுவேன்.
அது நல்லதுதான். தவறான பேசிட்டு பூதகணங்களா, யாரு உன்னாலாம் யாருக்கிட்ட கோட்டு கேட்கிற?
ஆத்தா ஒரு கோட்டை ஒண்ணு கூட நீ குடிக்க மாட்ட,
யாருக்கிட்ட கோட்டு கேட்கிற? என்ன தாய்க்குட்டி எத்தனை பேர் குடிக்கிறானோ அதை நான் குடிக்கிறேனா? ஏய், செல்லியம்மனுக்கு கிடா விட்டுருக்குன்னு தான் சொல்லுவாங்களே தவிர செல்லியம்மன் சாப்பிடல. அந்த கருப்பு தான் சாப்பிடுறான். அந்த கருப்புக்கு தான் கோட்டை வச்சு படிக்கிறாங்க.
கருப்பு ஏன் ஏன் அவனு கொடுக்கறது எனக்கு ஒரு கோட்டை கொடுத்தா என்ன?
அந்த கருப்புக்கு தான் கிடா வெட்டுறாங்க. அங்க போய் வாசி வாய்த்தரோம்.
தாயே
அப்படி செல்லியம்மன் வேறாம தேவத்தி என்று திருந்தரப்பு வார்த்தை தந்து தாயாகப்பட்டோர் எனக்கு எப்பேற்பட்ட அழகு படைத்து வைத்திருக்கிறார்.
பேர் ஆமா, எப்படி
என் செல்லியன் மாணி மார்குண்டு. ஐயோ ஐயோ, செல்லியன் மாணி மார்குண்டம் சிரமத்தில் பல பாரனே. என் செல்லியன் மாணி மார்குண்டம் சிரமத்தில் பல பாரனே. இந்த சென்னை வாரே களம் சென்னை வாரே, இந்த சென்னை வாரே களம் சென்னை வாரே. அமரை மக்களுக்கா கேளமிடா புதகணங்களா, பகண்ட விழி, தாங்கார கோபம், கோரப்பட்டு இப்படி எல்லாம் எனக்கு வளர்த்த மணிமகுடத்தை வைத்திருந்தாயாகப்பட்ட அழகு பார்த்தார்.
சொல்லுங்க தாயே. குழந்தை ஆங்கார கோபம் கோர பல்லு அழகு பார்த்தார்.
அழகு பார்த்த தாய் தந்தையாகப்பட்டவர்கள் யாது காரணமோ தெரியவில்லை.
ஆமா, தெரியவில்லை.
என்னடா இல்ல என்ன அடிக்க வர மாதிரி வரியா, இல்ல நீ பயந்து காட்டுங்கடா?
நானும் உன் கூட வரணும். இல்ல ஆத்தா, உன்னுடைய பாஸ்ட் என்கிட்ட இருக்கணும்.
ஆஹ்
நீ எங்க வேட்டைக்கெல்லாம் போகணும், நானும் கூட வரல.
கூட வரணும்ல, கூட வரணும், ட்ரைனிங் எடுத்துக்கிறேன்.
அதுக்கு தான் இப்ப ட்ரைனிங்.
அப்படி யாது காரணமோ தெரியவில்லை.
தெரியவில்லை.
என்னை ஈன்றெடுத்திருக்கிறார்களே, தன் வயத்திலிருந்து எடுக்கல, முத்திலே உருவாக்கப்பட்ட தாய் தந்தையாகப்பட்டவர்கள்.
ஆமா, இல்ல, ஆமா,
அவர் ஏதோ காரணமாக ஏதோ காரணமாக தந்த தாய் எனக்கு என்னை தந்த தாய் எனக்கு ஆனா அந்த ஏழமிடா புதகணங்களா, தந்தை தாயாகவற்றை ஏதோ கடமையை பெற்றிருக்கிறார்கள்.
சரிதான்.
அவருக்கு என்ன குறைய தெரியல, என்ன பிரச்சனை தெரியல.
தெரியவில்லை, தெரியவில்லை.
இருக்காது, குடலே காணாம போயிட்டு
அப்பா அம்மா பாத்துட்டு வர கடவுளே கைலாசம் கைலாசா இருந்தாலும் இந்த பிள்ளைய கொண்டா தொல்லையை பத்தி வச்சிருக்குங்க.
நந்திகாரா கடவுள்ல செட்டியாரு பாடுறா. சொல்லப்பா, என்னது?
ஆனா அடிக்கிறா, ஊனா அடிக்கிறா, தோசுகால் பிடிச்சவன்
உனக்கு வாயடக்கம் நாவடக்க வேண்டும்,
கம்முன்னு இருக்குது அம்மா. நீ
நாவடக்க வேண்டும்.
ஆகட்டும் கடவுளே. தங்கள் மூத்த பிள்ளையாகிய செல்லியம்மன் அங்கார கோபத்தோட வந்திருக்கு.
அப்படியா?
கொஞ்சம் அடக்கி வைங்க.
அப்படியா?
என் கோபத்துக்கு ஆளை இறையாகி விட போறா.
தந்தையார் எதிர்பார்த்து கொண்டு இருப்பதாகத்தானே சொல்லி அழைத்து வரும்.
அப்படியே ஆகுது. தாயே, அப்பா இருக்காரு, சென்று அவர் பாதத்தை வணங்கும் என்ன, அதுக்கு பிறகு நம்ம கேள்வி பிடிக்க போலாம்.
கணங்களே சரிதான். ஓஹோ, என்னது?
கேள்வி பிடிக்க
ஏண்டா அந்த வேலைக்கெல்லாம் எதுக்குடா போற? உன் தொழில் எடுத்து கொண்டு வந்து விடுறியா?
சரி வா போவோம்.
போகட்டும். அல்லது தந்தையே
அம்மா செல்வமே ஆகட்டும்.
வணக்கம் அப்பா. என் தந்தையே தருண தங்களின் பாதம் என் தந்தையே தருண
தந்தையே சரணம்.
என் தந்தையே உனக்கு நான் தருண தங்களின் பாதம் என் தந்தையே கருண தந்தையவங்கள் பார்த்த தமிழ மக கொண்டி, தந்தையவங்கள் பார்த்தேன் தமிழ மக கொண்டி, தந்தையவங்கள் மகள் வெற்றியே பூசிட்டேன். அப்பா தந்தையே, தங்கள் ஆசை மகளாகி எங்குரைக்கிடே செல்லி நாயகமாகப்பட்டவள் நந்தவனங்கள் சென்று மல்லிகை மல்லிருவாச்சு உங்க பார்த்தாதம் புன்னகை என்று தொலைக்குலை மலை கொண்டு வந்து தங்கள் வாதத்தை பணிதார்கள் வட்டாடு பற்றி கொண்டு வந்த மலர் தங்கள் பாதத்திலே அச்சிட்டு இடத்தாரி வளத்தாரியாகத்தான ஓடோடி வந்து இருகரங்கொப்பி சிரவணங்க நீங்க வணக்கம் அப்பா.
கண்மணி செல்லம்மா சர்தான் கொண்டு வந்து துவட்டி வந்துட்டு சுபிராட்சமாக வாழ்வாய் அம்மா.
ஆகட்டும் அப்பா.
அம்மம்மா செல்லி அம்மா வாடுமே. நான்
பட்டு
ஏய்.
பட்டு
பாதாரம் இந்த தியானமாக சேவித்த காரணத்தினால் என்றென்றும் சுபேட்சமாக வாழ்வாய் என ஆசீர்வதிக்கின்றேன்.
செவித்தப்படினால் சரிதான். நான் யாருடைய பிள்ளை? தங்களுடைய பிள்ளை அல்லவா?
ஆமா,
எனக்கு எப்போதும் ஆசீர்வாதம் உங்கள் ஆசீர்வாதம் கிடைக்குமப்பா.
உண்டுமா
இருந்தாலும் அம்மாவை பார்க்கணும்ப்பா.
ஜோதிகிறார்.
சுவாமி,
மூத்த பெண்ணாகிய செல்லியம்மன் வந்திருக்கிறார்.
செல்லியம்மன் வந்து விட்டதா?
பாரும்.
பார்க்கின்றேன்.
அல்லது அன்னையே வணக்கம் அம்மா.
மேம்பட்ட செல்லியே மங்களம் உண்டாடுக.
அம்மா மதியே தவம் இருந்தேன் அந்த முன்னூறு நாள் சுமந்தோ
ஆமா
முந்திய முந்திய தவமிருந்தி என்னை முன்னூறு நாள் தான் சுமந்தி.
சரியே தாயே அந்த தொந்தி வயசரியே அந்த சுடர் அழகின்றோ
எம்மா கண்ணு
முந்திய தான் சுரியே உன் துடையதி தான் நடுங்கே.
அமர்ந்தி பகலா என்னை என்னை ஆதரித்து அனை வளர்த்த
அந்தி பகலாக அந்தி பகலாக என்னை ஆதரித்து என்பது அன்னையே.
இந்த உலகத்தில் உள்ள பாமர மக்கள் போல் தானே தன்னுடைய இந்த உலகத்திலே உள்ள பாமர மக்களை போல் தானே முந்தைய காலத்தில் இருந்து எங்களை இன்றடிக்காய் விட்டாலும் தானே பெற்ற பிள்ளையாகப்பதானே நாங்கள் பிறந்து விட்டோம். முத்திரே ஒரு வாய் திறந்தால் எங்கள் பாதுகாத்த தாயே அப்பேர் பட்ட தங்களுடைய வாதத்திற்கு அன்னையாரே உங்கள் பாதம்.
ஆமா,
எந்த அன்னையாரே உங்கள் பாதம் நான் அடிவணங்கி போற்றி செய்தேன்.
அன்னையாரே உங்கள் மாதம் அனுமதி போட்டு செய்தேன்.
நான் அடிவணங்கி நான் மல்லிகையா வில்வம் கொண்டு
மல்லிகையா வில்வம் கொண்டு
மல்லிகையா வில்வம் கொண்டு இந்த மலரடிக்கே போற்றி செய்தே.
மல்லிகையா வில்வம் கொண்டு மல்லிகையா வில்வம் கொண்டு
பதம் போற்றினே மலர் சாத்தினே
பதம் போட்டினே மனசாத்தினே
பதம் போற்றினே மலர் சாத்தினே
பதம் போட்டினே மனசாத்தினே.
பாசமுள்ள அன்னையர்க்கோ அம்மா உலகத்தில் எறும்பு கட்டை யானை முதல் எண்பத்தி நான்கு நூறாயிரம் படைக்கப்பட்டவர் இருவரும்.
கண்ணே செல்லி சரிதான்.
தந்தையும் தாயும் இல்லை என்றால் இந்த உலகமே கிடைபடாது.
ஆமாம்மா.
அப்பேற்பட்ட நேரத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு முத்தில் என்றால் பெண் குழந்தையாக பிறக்க வைத்தீர்கள்.
சரிதான். ஆமாம்மா.
அப்படி அதிலே பிறந்த மூத்த குழந்தையாக செல்லி நாயகமாகப்பட்டவள் தங்களுடைய மாதார மனங்களுக்கு கோடான கோடி வணக்கம் அம்மா.
சரிதான். மங்களமுட்டார் எதிர் கண்ணு வாழ்குவாயம்மா.
ஆகட்டும் அம்மா.
ஐயனே
ஐயா தண்ணீரே தஞ்சமாகவே வாழ்குவாயம்மா.
ஐயனே
வாழ்குவாயம்மா.
ஐயனே ஐயா
தாயே
கண்ணி, என்னுடைய பாதாரம் வந்த ஆதரவு சேவை தவிர என்றென்றைக்கும் எங்களோடு இடைவிடாமல் தீர்க்காசே வாழ்ந்திருப்பாய் அம்மா.
அம்மா சேவித்தப்படினால் சரிதான் சரிதான் ஆகட்டும் அன்னையே.
ஆகட்டும்.
ஆனாலும் பாரில் அந்த சராசரம் கண் கொண்ட தெய்வம் அன்னையும் தந்தையும் தானே.
அன்னையும் தந்தையும்
தாயினு பிறந்த கோவிலும் இல்லை, தங்கத்தல் நீக்கே மந்திரமில்லை.
கோவிலும் இல்லை, தந்தை சொல் மந்திரம் இல்லை.
எங்கள் தாயினு சிறந்த கோவிலும் இல்லை, தங்கத்தல் நீக்கே மந்திரமில்லை.
சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மந்திரம் இல்லை.
அன்னையும் தந்தையும் தானே. பாரில் அந்த சராசரம் கண் கொண்ட தெய்வம் அன்னையும் தந்தையும். எல்லோரும் உங்களை பூசிக்கிறார்கள்.
உண்மைதான்.
தங்கள் பெற்ற பிள்ளையும் தானே உங்கள் இருவாரத்திற்கும் கோடான கோடி வணக்கம் தந்த தாயே.
ஆக சுகமாக வாழ்வாய் அம்மா.
ஆகட்டும். ஆனாலும் அந்த புறத்திலே தானே என் தங்கைமார்களோடு விளையாடி கொண்டிருக்கான் என்ற போது இந்த பார் சபையில் நாத்தானே தங்கள் அருகாமையில் இருந்த குண்டோதரனை விட்டு என்னை ஏனோ
சரிதான். ஆ
ஐயா
அப்பா
அண்ணையே அம்மா
அந்த காரணம் அறியே கண்ணியம் தெரியே, அந்த காரணம் அறியே கண்ணியம் அறியே இந்த சபைதானே. அம்மா அப்பா,
அம்மா
சொல்லம்மா,
தங்களுக்கு ஏதாகிலும் ஆபத்து வந்து விட்டதா? என்னை மட்டும் தன்னந்தனிமையாக அழைப்பித்திருக்கிறீர்களே, யாதப்பா காரணம்?
சரிதான்
உலகத்தை காத்து ரசிக்கக்கூடிய எனக்கு ஆபத்து நேருமா?
ஆமா, அப்படின்னா ஏ என்ன தன்னந்தனிமையா எதற்காக அழைப்பித்தீர்கள்?
உன்னை அர்ப்பித்த காரணம்
ஆமாப்பா.
சுவாமி, செல்லியம்மன் கேட்கிறது.
மகள் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் நான் உரைத்துக் கொள்கிறேன்.
சரிதான், ஆகட்டும்.
நீ அந்தபுரம் செல்வாய். அவன் காரண சொல்லுவேன்.
அம்மா அந்த காரணம்
அம்மா, உன்னை யாது காரணமாக வரவழைத்தேன் என்றால் அக்கா தங்க ஏழு பேரும் நல்ல பருவகாலம் அருமை தெருமை மங்கை வளர்த்து என்று சொல்லக்கூடிய பருவகாலத்துக்கு வந்து விட்டீர்கள்.
எதற்காக பழப்பித்தீர்கள் சொல்லக்கூடிய?
உங்களை என்னையும் தாய் எப்படி பாமர மக்களெல்லாம் பூஜிக்கின்றார்களோ, தெய்வமாக கொண்டாடுகிறார்களோ, அதே போல உங்கள் ஏழு பேர்த்தையுமே இந்த உலகத்து மக்கள் எல்லாம் போற்ற வேண்டும், பூசிக்க வேண்டும், நீ அவர்களுக்கு வரபாலிக்க வேண்டும், நல்லதே செய்ய வேண்டும் என்பதற்காக உன்னை வரவழைத்தேன்.
ஆமா ஆமா ஆமாப்பா, கொண்டாடுகிறார்களோ. ஓஹோ, போற்ற வேண்டும். ஓஹோ, அப்பா, தங்களுக்கென்று ஒரு கோவில் இருக்கிறது. தன்னுடைய விநாயகப் பெருமான் அண்ணன் இருக்கிறாரே, அவருக்கு ஒரு கோவில் இருக்கிறது.
இருக்கு
தங்கள் மகனாகிய முருகப்பெருமானுக்கு ஒரு கோவில் இருக்கு.
இருக்கு.
என் அன்னைக்கும் ஒரு கோவில் இருக்கு. அந்த மாதிரி பெற்ற பிள்ளைங்களுக்கு ஒரு கோவிலை அமைத்து அதனுடைய தான் மக்களாகப்பட்ட கொண்டாடுதங்கள் எண்ணத்தில் அழைப்பித்தான் சொல்றியே தந்தையே, என்னை எந்த இழந்த நிலை என் தந்தையாரே, எந்த ஐயாரே,
ஆ
என்ன தந்தையாரே, என்ன பதவி அமர்த்துவீரோ தாயே, பதவி அமர்த்துவீரோ. எனக்கென்று கோவில் அமைக்கணும், மக்கள் பணியணும்னு சொல்றேன். என்
உனக்கென்று தனியாகத்தானே கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து உடனே பதிய அமர்த்தணும் தான் சொன்னேன்.
அப்படின்னா எந்த இடத்துல எனக்கு கோவில் கட்டுவீங்க, எந்த இடத்துல என்ன பதவி அமர்த்துவீங்க? தங்களை பூசிப்பது போல் என்னை வந்து பூசிப்பார்களா? அது விவரத்தை சொல்லுங்களா.
இவ்வளவு நேரம் இப்ப இந்த ஊருக்கு கோழியூர் கிராமம் இருக்குன்னு வச்சுக்க, ஊருக்கு வாடா பூராமா
ஆமாப்பா.
ஊருக்கு வாடா போறமா
ஊருக்கு வாடா பூராமா ஒதுக்கிய இடம் தனியே,
ஊருக்கு வாடா போறமா
ஆக்க ஒதுக்கிய இடம் தனியே,
இடம்
கொஞ்சம் கொஞ்சம் வர வந்த போல
அந்த பதவி
ஊருக்கு வடபுறமாகத்தானே, ஊருக்கு அருகாமையில் இல்லாமல் கொஞ்சம் தூர தொலைவாகத்தானே ஒரு இடத்தை அமர்த்தி உனக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தி பதி அமர்த்தி மக்கள் எல்லாம் பூசிக்கப்படி செய்ய போறேன்.
ஆமா. ஓஹோ. ஓஹோ.
ஏன் ஒல்ல தனியா கொடிவாக ஊரை விட்டு போறதாம?
தந்தையே, இந்த ஆத்தாளுக்கு மட்டும் இப்படி நடுவுல நம்ம ஊருக்கு நடுவுல வச்சிருக்கிறீங்க, உங்களுக்கும் ஊருக்கு நடுவுல தான் இருக்கு.
ஆமா
நான் என்ன பாவம் செஞ்சேன், என்னை கொண்டு போய் ஊருக்கு வடக்க வச்சு ஒருத்தர்
ஆ பீ காட்டுல ஒரே நாத்தடிக்குது.
அந்த மாதிரி என்னை கொண்டு போய் தன்னந்தனிமை அமர்த்தணும்னு சொல்றீ, யாது காரணம்? ஏன் நான் என்ன பாவம் செஞ்சேன்?
ஆங்கார ரூபியாக கோப பாபத்தோடு நீ பிறந்திருக்கின்றாய்.
ஓஹோ.
உடைய முகார வித்தத்தை பார்த்தாலே மக்கள் எல்லாம் பயப்படக்கூடிய அளவுக்கு உடைய தேகம் வளர்ந்து விட்டது.
ஓஹோ. ஆஹா.
ஆதலால் உன்னை தனிமையில் அமர்த்தினால் உன்னுடைய வாசல்படி உள்ளாகத்தானே தீட்டு திடுக்கு உள்ளவர்கள் முறை சத்தம் உறக்க சத்தம் இப்பேற்பட்ட சத்தம் எல்லாம் உன் காதிலே விழாமல் தனிமையான இடத்தை தேர்ந்தெடுத்து உனக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் போடும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ விழாமல் படிக்க. ஓஹோ. என்னுடைய ஆங்கார கோபத்தினால் உனக்கு தன்னந்தனிமையாக கோவில் அமைப்பேன்னு சொல்றேன்.
உடைய
அப்படி தன்னந்தனிமையாக அமைத்து விடுவேன். என்ன துணை யாராவது வந்து பொங்கலுக்கு பூசை செய்வாங்களா?
செய்வார்களே.
ஏன் நான் தான் ஆங்கார ரூபின்னு சொல்றிய நீ.
ஆமா.
அப்படின்னா எனக்கு பொங்கால பூஜை இருந்தாலும் பொங்கால பூஜை இருந்தாலும் உமையக்கே வேண்டும் ஐயா. அந்த பொங்கால பூஜை இருந்தால் உமையக்கே வேண்டும். நான் உண்மையாய் மக்களை பாதுகாத்து நான் தன்னந்தனிமையாக அமர்ந்து விட்டேன். ஆனால் எனக்கு பொங்கல் பூச வைப்பார்களா? நான் பசிப்பது எப்படி? என்னை தேடி யாராவது சொன்னால் எனக்கு எப்படி நான் சாப்பிடுவது?
அம்மா கோபத்தோட இருந்தா அரைச்சு வந்து படைப்பாங்களா?
இப்பேற்பட்ட கோபமுள்ள இடத்தை லாபம் இருக்கும்.
ஆமா.
நீ அங்க அந்த மனசாட்சியோடு அங்கு அமர்ந்திருந்தால், தாயே செல்லியம்மா, எனக்கு புத்திர பாக்கியம் இல்லை, என் மகள் வயதுக்கு வரலை, மோடியாக இருக்கிறார், எங்கள் குடும்பத்தில் பிள்ளை யாவல் சூரியன் என்று சொல்லக்கூடிய பலவித உச்சாட்டம் எல்லாம் இருக்கிறது.
ஆ ஆ இல்லை, வல்லை இருக்கிறார். ஆ ஆமா.
அத்தனையும் நீ தீர்த்து வைத்தால் உனக்கு என்ன செய்யணும்னு வேண்டிக்கோங்க.
ஆ எப்படி?
உனக்கு பொங்கல் வைத்து பூஜை செய்யாது அம்மணி, உன்னை பூஜைத்து வாரி வார பெண்மணி, உனக்கு பொங்கல் வச்சு பூஜித்து அம்மணி, உன்னை பூஜித்து வாரி வார பெண்மணி. அம்மா காவாது கொண்டு நீ கையால நீ
கொண்டு கண்ணியரே நீ
காவாது கொண்டு நீ கையால நீ
ஆவாது கொண்டு நீ கண்ணியரே.
கழித்து வாழ்வார். அப்படி உன்னுடைய சன்னதானத்திலே வந்து என்னுடைய குறையை தீர்த்து வையம்மா.
சரிதான் வைத்தால்.
ஆடு வெட்ட, கோழி வெட்ட, எல்லா காணிக்கையும் செய்யற என்று பூசை வைத்து பொங்கல் ஏற, தூபதீபம் ஏற்ற என்று பிரார்த்தனை செய்வார்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமா ஆமா. ஓஹோ,
அவர்களுக்கு ஏற்றவாறு அருள் பாலித்தாயானால்
அவர்களுடைய குறையை தீர்த்தேனானால் ஓஹோ தந்தையே.
அதன்படி எல்லாம் நடக்கும். உண்டு கழித்துக் கொள்ளலாம்.